தூத்துக்குடி மாநகரத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ள பன்முக மருத்துவமனை கட்டிடம் மூன்று கோடி மதிப்பீட்டில் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டிடத்தில், புதியதாக அமைக்கப்பட்டுள்ள கட்டிடத்தில் செல்லப்பிராணிகள் மற்றும் வீட்டு விலங்குகளுக்கான அந்த அறுவை சிகிச்சை கூடம், அதுபோல வாக்கின் கூலர்னு சொல்லிட்டு அந்த புதிய குளிர்பதன பதன வசதியோடு கூடிய அந்த மருந்துகள் சேமிப்பு கிடங்கு, அதுபோல மாவட்டம் முழுமைக்குமான அந்த மருந்துகளை சேமிக்கும் ஒரு இடம் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அது போக மருத்துவ கிடங்கு, எல்லா சகல வசதிகளோடு மருத்துவர்கள் இருக்கும் இடம், எத்தனை விலங்குகள் வந்தாலும் சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதி வசதியோடு இந்த மையம் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது.
இன்னைக்கு விமான நிலையத்தில் வந்து முன்னாள் இணையமைச்சர் l murugan வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வரானா பெரிய ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிறது, அமைச்சர்கள் தீங்கு செய்வது இரட்டிப்பாகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லி.
ரெண்டு இதோட ரெண்டு மடங்கு இரண்டு மடங்கு ஆகும் அப்படின்றது. மக்களுக்கு தீங்கு செய்வாங்க அப்படின்னு சொல்றாரு l murugan.
ஆஹ் அவருடைய கருத்தை நான் முற்றிலுமாக மறுக்கிறேங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முருகன் அவர்கள் இப்படி பேசக்கூடாது. ஆஹ் இது கட்சியினரும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமை மற்றும் தொண்டர்கள் முடிவு செய்து அந்த ஒரு அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டும் என்ற முடிவு கோரிக்கை இருக்கிறது. முடிவு வந்து நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் இறுதி முடிவு எடுக்கக்கூடிய நிலையில் உள்ளார். இதுல பிற கட்சியை சார்ந்தவர்கள் என்ன ஒரு அவர்களுடைய கருத்தை சொன்னாலும் அது நல்லதுக்கானது என்பதை நாம் எடுக்க முடியாது. அதனால அவங்க வாய்க்கு வந்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவர்கள் வந்து இந்த மாதிரி சேற்றை வாரி இறைப்பது நல்லதல்ல.